ஓம் சக்தி. மருவத்தூர் அன்னையை போற்றும் நூற்றி எட்டு போற்றித் திருவுரு. இதில் வரும் நூற்றி இரண்டாவது மந்திரம் ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம். காலன் என்றால் யமன். யமனை பகைத்த அன்னையை போற்றி துதிக்கின்றேன் என்ற இதன் பொருள் மேலோட்டமாக நமக்கு புரிந்தாலும் இதன் உட்பொருளும் இதன் பின்புலத்தில் உள்ள சம்பவமும் மிகவும் முக்கியம் வாய்ந்தது. முன்பொரு சமயம் மிருகண்டு மகரிஷியும் அவரது பத்தினி மருத்துவத்தியும் குழந்தை பேறு வேண்டி சிவனை நோக்கி தவம் இருந்தனர். சிவன் காட்சி அளித்து, உங்களுக்கு நூறு வயது ஆயுள் உள்ள துஷ்ட பிள்ளை வேண்டுமா அல்லது பதினாறு வயது ஆயுள் உள்ள பக்தன் வேண்டுமா என்று கேட்க, பதினாறு வயது ஆயுள் கொண்ட நல்ல பிள்ளை போதும் என்று இருவரும் பெற்ற வரத்தினால் வந்து பிறந்தவர்தான் மார்க்கண்டேயன். சிவபக்தரான இவர் பதினாறு வயது ஆன போது வரத்தின் ரகசியத்தை தெரிந்து கொண்டு ஒவ்வொரு சிவாலயமாக சென்று தரிசனம் செய்தார். பதினாறு வயது நிறைவடையும் சமயம் அன்னை அபிராமி உறையும் திருக்கடையூர் தலத்தில் அவர் இருந்தபோது தன்னுடைய தவத்தின் சக்தியால் யமன் அவர் கண்ணுக்கு தெரிய ஓடிச் சென்று சிவலிங்கத்தை கட்டி கொண்டார். யமனோ சிவன் அளித்த வரத்தின்படி உயிரை பறிக்க பாசக்கயிற்றை வீசினார். பாசக்கயிறு மார்க்கண்டேயனோடு சேர்த்து சிவலிங்கத்தையும் இறுக்கியது. மிகுந்த கோபத்துடன் சிவபெருமான் தோன்றி தனது இடது காலால் யமனை எட்டி உதைத்து கீழே தள்ளினார். இடது பாகம் என்பது அன்னையின் பாகமாகும். சிவன் தான் அளித்த வரத்தின்படிதான் யமன் வர நேர்ந்தது. சிவன் தான் அளித்த வரத்தை மீறினால் அவரது வரம் பொய்யாகிவிடும். இந்த இக்கட்டில்தான் மூவரையும் தேவரையும் மூவரின் தேவியரையும் படைத்த மூல பரம்பொருளான அன்னை எந்த வரத்துக்கும் கட்டுப்படாமல் சரணம் என்று வந்த பக்தனை காப்பாற்ற தனக்கு உரித்தான இடது திருவடியை வீசி காலனை பகைத்தாள்.
இதனாலேயே ஓம் காலனைப் பகைத்தாய் போற்றிவோம் என்ற மந்திரம் ஏற்பட்டது.
சீர்காழி பிள்ளைக்கு அமுதப்பால் ஊட்டியவளும் இவளே, கோலக்கா திருத்தலத்தில் ஓசை கொடுத்தவளும் இவளே, திருக்கடவூர் பட்டருக்காக திதியை மாற்றியவளும் இவளே, மார்க்கண்டேயருக்காக விதியை மாற்றியவளும் இவளே, நம்மையெல்லாம் கரை சேர்க்க வந்தவளும் இவளே. குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் சக்தி.